ஓம் நம சிவாய, சிவாய நம. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த பதிவில் பார்க்க போவது 20-12-2023 சனி பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது ரிஷப ராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நுண்ணறிவும் பேச்சு சாதுரியமும் எடுத்த வேலையை திறமையாக முடிக்கும் வல்லமையும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 9இல் அமர்ந்து பலன் தந்த சனி பகவான் தற்போது 10ஆம் வீட்டில் அடியெடுத்து வைக்கிறார். 9ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் சனி பகவான் பல பிரச்சனைகளை கொடுத்து மனக்கவலைகளை அதிகரித்து கொண்டுதான் இருந்தார். காசும் கையில் தங்காமல் வந்த இடம் தெரியாமல் செலவானது. சனி பகவான் 20-12-2023 முதல் 10ஆம் வீடான கும்பத்தில் அடியெடுத்து வைக்கிறார். பொதுவாக 10ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் அத்தனை சாதகமானதல்ல என்றாலும் ரிஷபராசிக்கு யோக பலன்களையே தருவார். காரணம், சனி பகவானே உங்கள் பாக்கிய மற்றும் உத்தியோக ஸ்தானாதிபதி, அதாவது 9, 10க்கு உரியவர். அவர் 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று அமர்வது மிகவும் நல்ல பலன்களையே கொடுக்கும். இனி தந்தை வகையில் இருந்த சிக்கல்கள் தீரும். அவர் ஆரோக்கியம் மேம்படும். அவருக்கான மருத்துவ செலவுகள் குறையும். உங்களை சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்பதை நீங்கள் அறிவீர்கள். தொடங்கும் செயல்களில் அனுகூலம், தொட்டது துலங்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு கௌரவம் இப்பொழுது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்வார்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். நம்பி கொடுத்து திருப்பி வராமல் போன பணம் கைக்கு வந்து சேரும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். சகோதரர்கள் இணக்கமாவார்கள். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் போன்ற சுப செய்திகள் எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அவை இப்பொழுது கிடைக்கப்பெறும். என்றாலும் செலவுகள் அதிகரிக்கும். அதையும் மீறி சேமிக்கவும் செய்வீர்கள். அரசு வழியில் அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். நன்மைகள் தேடி வரும். சனி பகவான் உங்களின் 4ஆம் வீட்டை பார்ப்பதால் தாயாரின் உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தாய் வழியில் சொத்து பிரச்சனைகள் தலை தூக்கும். யாருக்கும் ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போட வேண்டாம். ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பது நல்லது. ஆசைப்பட்ட வண்டி வாகனம் வாங்கும் வாய்ப்பு இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். 7ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதால் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் வீண் விவாதங்கள் உண்டாகலாம். அதனால் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. சனி பகவான் 12ஆம் வீட்டை பார்ப்பதால் தூக்கமின்மை அதிகரிக்கும். சுப செலவுகளும் ஏற்பட்ட வண்ணம் இருக்கும். வாய்ப்புகள் கிடைக்கும்போது ஆன்மீக பயணம் சென்று வருவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
போட்டியாளர்களை சமாளிக்க புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். வியாபாரத்தில் தெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு லாபம் ஈட்டுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் லாபம் தரும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். விளம்பரத்தின் மூலம் புதிய வாடிக்கையாளர்களை கவர்வீர்கள். பணியாளர்களிடம் கண்டிப்பு காட்டாமல் விட்டு கொடுத்து போவது நல்லது. கண்ணாடி, ஆடை போன்ற பெட்ரோல், டீசல் போன்ற வியாபாரங்கள் ஈடுபடுபவர்களுக்கு இது லாபமான காலம். பங்குதாரர்கள் தங்களுக்கு இணக்கமாக செயல்படுவார்கள். 10ஆம் வீட்டில் சனி அமர்வதால் பதவி உயர்வு உங்களுக்கு உண்டு. என்றாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். முக்கிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதால் விடுமுறைகளை தவிர்ப்பது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களை தாங்களே முன்னின்று செய்வது மிகவும் நல்லது. சக ஊழியர்கள் விஷயத்தில் அளவுக்கு மீறி தலையிட வேண்டாம். அவர்களிடம் ஒத்துழைப்பு பெற கடினமாக முயல வேண்டியிருக்கும். மேலதிகாரிகள் உங்கள் விருப்பம் போல் நடந்து கொள்வார்கள். திடீர் இடமாற்றம் கலங்க வைத்தாலும் அதனால் சம்பள உயர்வு, சலுகைகள் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகரை அருகம்புல் மாலை அணிவித்து சுவாதி நட்சத்திரம் நடைபெறும் நாளில் சென்று வணங்குங்கள். புலம்பெயர்ந்து வந்த தமிழர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்து வசதியை பெருக்குங்கள். மொத்தத்தில் இந்த சனி மாற்றம் உங்களுக்கு திறமைகளை உலகுக்கு எடுத்து சொல்லி குன்றின் மேல் இட்ட விளக்காய் ஒளிரச் செய்யும். நன்றி, வணக்கம். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.